ஒரு படத்திற்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும் நடிகர் விஜய் பணக்கார நடிகர் லிஸ்டில் எத்தனாவது இடத்தில் இருக்கிறார் தெரியுமா? பொதுவாக ஹீரோயினை விட ஹீரோக்கள் தான் அதிக சம்பளம் வாங்குகிறார்கள். அதோடு இல்லாமல் வாங்கிய சம்பளத்தை பல இடங்களில் முதலீடு செய்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்திய சினிமாவில் உள்ள டாப் 10 பணக்கார நடிகர்கள் யார், அவர்களின் சொத்து மதிப்பு என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 10வது இடத்தில் நடிகர் கமல்ஹாசன். 50 வருடமாக சினிமாவில் குப்பை கொட்டி வந்தாலும் ஒரு படத்திற்கு 150 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் அளவிற்கு அவர் வளர்ந்திருந்தாலும் தற்பொழுதைய அவரது சொத்து மதிப்பு வெறும் 650 கோடி ரூபாய் தான். காரணம், அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், சினிமாவில் சம்பாதித்த பணத்தை சினிமாவிலேயே போட்டு மாபெரும் நஷ்டமடைந்த ஒரே நடிகர் நான் தான் என்று. அதனால்தான் அவர் இந்த லிஸ்டில் 10வது இடத்தில் இருக்கிறார். 9வது இடத்தில் நடிகர் அஜித். இவர் ஒரு படத்திற்கு 100 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார். ஆனால் தற்பொழுது ரிலீஸுக்கு தயாராக இருக்கும் குட் பேட் அக்லி படத்திற்கு 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளார். இவரின் மொத்த சொத்து மதிப்பு 750 கோடி ரூபாய். 8வது இடத்தில் நடிகர் பிரபாஸ். 100 கோடிக்கும் குறைவாக சம்பளம் வாங்கி கொண்டிருந்த இவர் பாகுபலி படம் வந்த பிறகு குறைந்தபட்சம் 150 முதல் 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தால் தான் நடிப்பேன் என்று கராராக சொல்லியுள்ளார். நடிகர் பிரபாஸ் இவரின் சொத்து மதிப்பு சுமார் 950 கோடி ரூபாய். 7வது இடத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன். ஒரு சைலண்ட் கில்லர் நடிகராக வலம் வரும் அல்லு அர்ஜுன் ஒரு படத்திற்கு 150 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். இவரின் மொத்த சொத்து மதிப்பு 1200 கோடி ரூபாய். 6வது இடத்தில் நடிகர் அமீர்கான். ஆரம்பத்தில் குறைவான சம்பளம் வாங்கி கொண்டிருந்த அமீர்கான் தற்பொழுது ஒரு படத்திற்கு 200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். இவரின் தற்பொழுதைய சொத்து மதிப்பு 1892 கோடியாக உள்ளது. 5வது இடத்தில் நடிகர் அக்ஷய்குமார். ஒரு படத்திற்கு 150 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கினாலும் பல தொழில்களில் கவனம் செலுத்துகிறார் நடிகர் அக்ஷய்குமார். 150 கோடி ரூபாய் சம்பளம் என்பது கூட சமீபத்தில் ஏறியதுதானே தவிர ஆரம்பத்தில் குறைவுதான். ஆனாலும் இவரின் சொத்து மதிப்பு 2500 கோடி ரூபாய் வரை உயர காரணம் இவர் பல இடங்களில் செய்து வரும் பிசினஸ் தான். 4வது இடத்தில் நடிகர் சல்மான் கான். இவர் கடைசியாக நடித்த படத்திற்கு வாங்கிய சம்பளம் 220 கோடி ரூபாய். சல்மான் கான் நடித்த படங்கள் சமீப காலமாக பெரிய அளவில் ஒன்று கூட ஹிட்டாகவில்லை என்றாலும் சம்பளம் விஷயத்தில் மிகவும் கராராக தான் இருப்பாராம். அதனால் தான் தற்பொழுது வரை சம்பளத்தை குறைக்கவே இல்லையாம். இவரது மொத்த சொத்து மதிப்பு 2900 கோடி ரூபாய். 3வது இடத்தில் நடிகர் விஜய். தமிழ்நாட்டின் கலெக்ஷன் கிங், ஆட்டநாயகன் என்று கூட இவரை சொல்லலாம். இவர் ஒரு படத்திற்கு 200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். இவருக்கு பல தொழில்கள் இருந்தாலும் சினிமா தான் அதற்கு மிகப்பெரிய அஸ்திவாரம். சென்னையில் பல அபார்ட்மெண்ட்டுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கும் இவரின் சொத்து மதிப்பு 3600 கோடி ரூபாய். 2வது இடத்தில் நடிகர் ரஜினிகாந்த். இவரும் நடிகர் கமல்ஹாசன் போலவே பல வருடங்களாக சினிமாவில் இருக்கிறார். இவர் ஒரு படத்திற்கு 150 முதல் 200 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறார். இவருக்கும் பல பிசினஸ்கள் இருப்பதால் இவரின் சொத்து மதிப்பு 5200 கோடி ரூபாய். முதல் இடத்தில் நடிகர் ஷாருக் கான். ஆரம்பம் முதலே வெறும் சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்தாமல் எக்கச்சக்க பிசினஸ் செய்து வரும் நடிகர் ஷாருக் கான் சொந்தமாக ஒரு IPL டீமையே வைத்திருக்கிறார். ஒரு படத்திற்கு 250 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் இவரின் மொத்த சொத்து மதிப்பு 6200 கோடி ரூபாய். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், ஒரு படத்துக்கு இவ்வளோ சம்பளம் வாங்குறது தப்பா, இல்லை வாய்ப்பு இருக்குது அதனால அவங்க வாங்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.